முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் இருபத்தி ஆறுக்கு பிறகு ராகுவின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. அதாவது மார்ச் பதினாறு அன்று ராகு பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு இடம்பெயர்ந்தார். பொதுவாக ராகு பெயர்ச்சி எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது ராகுவின் இந்த நட்சத்திர பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்கள் நேர்மறையான மாற்றங்களை அனுபவிக்கப் போகின்றனர். தற்பொழுது இந்த பாவகிரக இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வர போகிறது. அதாவது எந்தெந்த ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெற இருக்கின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். ராகுவின் நட்சத்திர பெயர்ச்சியால் கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, ராகு பெயர்ச்சியானது மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான தனிப்பட்ட வாழ்க்கை, வணிகத்தை பொறுத்த வரைக்கும் பலவிதமான நன்மைகள் அனைத்துமே மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக மகர ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்த பதினெட்டு மாதங்களில் ராகு மகர ராசி அன்பர்களை உங்களுக்கு சில நல்லது மற்றும் சில கெட்ட பலன்களை தரக்கூடும். ராகுவின் பார்வையானது மகர ராசியின் பதினொன்றாவது வீட்டின் மீது விழ இருக்கிறது. இதனால் வருமானமானது வந்து குவிய இருக்கிறது. கோடி கோடியாய் வருமானம் மகர ராசி அன்பர்களே உங்களுக்கு வந்து குவிய இருக்கிறது. நீங்களே கொஞ்சம் கூட நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீங்க. அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. முக்கியமாக மகர ராசி அன்பர்களே, திடீரென நிதி ஆதாயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வர இருக்கிறது. அது எப்படி என்று உங்களுக்கே தெரியாது. ஆனால் நீங்கள் அதற்கேற்ற முயற்சி என்பதை செய்து கொண்டேதான் இருப்பீங்க. நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்க்கும் அளவிற்கு பணமழையானது கோடி கோடியாய் கொட்ட இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ஏற்றம் இறக்கம் நிறைந்ததாக மட்டுமே தான் இருக்கக்கூடும். ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி, அதை எதிர்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ராகு மூன்றாவது வீட்டில் இருப்பது பயணத்திற்கான வீடாக இருக்கிறது. இதனால் மகர ராசி அன்பர்களே, இந்த நேரத்தில் நீங்கள் சில நீண்ட பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமே பலவித பண பிரச்சனைகள், அதைவிட மன பிரச்சனைகள் பலவற்றை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த மன பிரச்சனைக்கு காரணம் இந்த பண பிரச்சனை தான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கியதிலிருந்து உங்களுடைய பண பிரச்சனைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்திருக்கும். குறைய ஆரம்பித்து பணமும் அடுத்தடுத்து பெருக ஆரம்பித்திருக்கும். இப்பொழுது பணமானது உங்களுக்கு நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல வழிகளிலிருந்து வந்து உங்களை சேர்ந்து கொண்டே இருக்கிறது. முக்கியமாக இந்த ராகுடைய நட்ச அதாவது ராகு நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக பணமழையானது மகர ராசி அன்பர்களை உங்களுக்கு கோடி கோடியாய் வந்து குவிய இருக்கிறது. அடுத்தபடியாக ராகுவின் நட்சத்திர பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி கும்ப ராசி. கும்ப ராசி அன்பர்களை, கும்ப ராசியின் இரண்டாவது வீட்டில் ராகு நகரப் போகிறார். அதே நேரத்தில் ராகுவின் நட்பு கிரகமான சனி பகவான் கும்ப ராசியின் லக்ன வீட்டில் அமர்ந்திருப்பார். இந்த நிலையால் கும்ப ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல சாதகமான விளைவுகள் ஏற்பட இருக்கிறது. இந்த ராகு பெயர்ச்சியால் கும்பராசி அன்பர்களின் நிதி நிலைமையானது உயர இருக்கிறது. முக்கியமாக நீங்கள் செய்ய போகும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, அவ்வளவு நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக நீண்ட நாட்களாகவே சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்தும் தோல்வியில் முடிந்த உங்களுக்கு இந்த நேரத்தில் புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபகரமானதாக இருக்க போகிறது. நீங்கள் சொந்த தொழிலை மேற்கொண்டால் போதும், அதிலிருந்து பல மடங்கு லாபம் வந்து சேர இருக்கிறது. முக்கியமாக இதுவரைக்கும் நீங்கள் அனுபவித்து வந்த பண பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் வந்துவிட்டது. இனிமேலும் உங்களுடைய பண பிரச்சனைகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்காமல் அடுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வெற்றி என்பது அடுத்தடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய சொந்த பந்தம், உறவினர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. அதனால் அதாவது உங்களுடைய சொந்த பந்தம், உறவினர்களுடன் பிரச்சனையினால் உங்களுடைய வாழ்க்கையில் மன அமைதி இல்லாமல், மன நிம்மதியே இல்லாமல் நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. இப்பொழுது உங்களுடைய சந்தோஷமானது திருப்பி வர இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் அமைதி திரும்ப இருக்கிறது.
மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு கும்ப ராசி அன்பர்களே, இத்தனை நாட்களாக நீங்கள் வாழ்க்கையில் சந்தித்து வந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வந்து மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையினை நீங்க வாழ இருக்கிறீங்க. அடுத்தபடியாக ராகுவின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் மூன்றாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, ராகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் நுழைவது மீன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான மாற்றங்களை அளிக்க இருக்கிறது. இதனால் மீன ராசி அன்பர்களுடைய நிதி நிலைமையானது மேம்பட இருக்கிறது. நீண்ட வருடங்களாகவே மனதில் ஆசையாக வளர்த்து கொண்டிருக்கும் வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், உங்களுடைய கனவானது இந்த நேரத்தில் நனவாக போகிறது. மீன ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாகவே செய்ய முடியாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அனைத்து வேலைகளும் இந்த நேரத்தில் ஒவ்வொன்றாக சிறப்பாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய முடிவெடுக்கும் திறனானது மேம்பட இருக்கிறது. இதனால் நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி இந்த நேரத்தில் சில நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். முக்கியமாக இந்த ராகு பெயர்ச்சியால் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். ஆன்மீகத்தில் திடீரென நாட்டங்கள் அதிகரிக்கும். நீங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்பு மீன ராசி அன்பர்களை உங்களுக்கு இந்த நேரத்தில் அமைய இருக்கிறது. முக்கியமாக பல நாட்களாகவே பல்வேறு பிரச்சனைகளில் சிக்கி இருக்கும் உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகளும் வந்துவிட்டது. உங்களுடைய குடும்பத்திலும் தேவையில்லாத பல பிரச்சனைகள் எப்போது பார்த்தாலும் உருவாகி கொண்டே இருந்திருக்கும். முக்கியமாக கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் அனைத்துமே உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, கடந்த இரண்டு மாதத்தில் கடன் பிரச்சனை காரணமாக பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை, பண பிரச்சனைகள் அனைத்துமே மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. ராகுனுடைய நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி மகர ராசி, இரண்டாவது ராசி கும்ப ராசி, மூன்றாவது ராசி மீன ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து பணமழையானது கோடி கோடியாக கொட்ட இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.